ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு பக்கம் வந்து நடந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோடைய போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆதிரை, எஃப்ஜே, சபரி, கனி, இந்த மாதிரி கெமி இவ்வளோ பேரும் வந்து சேர்ந்து ஒரு டாஸ்க்கை வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப சலாத்தே ஆயிடுது. என்னடா இது பார்வதியை போட்டு இப்படி டார்கெட் பண்ணுவீங்களா லைவ்ல அப்படின்ற மாதிரி சுத்து போட்டானுங்க. இருந்தாலும் கனி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிக் பாஸ் மாதிரி அந்த டாஸ்க் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. ஏன்னா பிக் பாஸ் வந்து சொல்லணும்ல, பார்வதி வந்தால் தான் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் திவாகர் போய் உள்ளே போய் ஆரம்பிச்சிட்டாப்புல. கனி வந்து பார்த்தீங்கன்னா போய் பிக் பாஸ் வந்து இதை கண்டினியூ பண்ண சொல்கிறாரு. ஏங்க டாஸ்க்கே இன்னும் முடியலங்க, அதுக்குள்ளேயும் சமைக்க போயிட்டீங்க, எப்படி நீங்கள் போவீங்க? இப்போ கியூசி வரல, ரைட்டு, அவங்க அங்கே இருக்காங்க, அப்போ நீங்கள் டாஸ்க் தானே இருக்கணும். You have to convince the Q C or else you have to play the game. நீங்கள் என்ன பண்ணீங்க, எல்லாம் சேர்ந்து போய் நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டாங்க. போய் நான் வந்து சமைக்கிறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் வந்து புரணி பேசிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் பிக் பாஸ் கேட்கணும்னு உட்காந்துருக்கானுங்க. ஆனால் பார்வதி வந்து நான் வரமாட்டேன் அப்படின்ட்டா, கமருதீன் நான் முடியாது அப்படின்னு சொல்லி விளாட மாட்டேன்ட்டான். சரி, வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக உட்காந்துட்டான். திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அவரை வந்து உட்கார வச்சுட்டாங்க, பிடிச்ச பிள்ளையார் மாதிரி. அவர் என்னமோ அப்படி ரம்யா அதை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து மொத்தமாகவே இந்த டாஸ்க்கை வந்து இது செல்லாதுப்பா, பாரு வந்தால் தான், ஏன்னா அவங்க தான் மெயின் கியூசி அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்க இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து பண்ணுவீங்க? She is not interested. அவங்களுடைய உரிமையை அவங்க பேசணும், அவங்களுக்கு கிடைச்ச அந்த தர்மம் வந்து அவங்களுக்கு கிடைக்கணுங்க. ஏன்னா எல்லாரும் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க, கியூசி கிட்ட வந்து அப்படி நின்று கத்திட்டு இருப்பீங்க. யாரும் அவங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா முத கியூசி என்னாலும் பண்ணுவீங்களா? ஆ, எல்லாரும் ரவுண்ட் போட்டு நின்று பண்ணுறதே முத பிரேக்கிங் ரூலு, அவ்வளோதான். கியூசி நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படிதான் அந்த ரூல்ஸில் இருக்குது. அவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படினாலும் பண்ணலாம், என்ன பாட்டிலாலும் தூக்கி எறிகிறான், எப்படினாலும் பண்ணலாம். இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அவனை தூக்கி எறிகிறானுங்க. எஃப்ஜே ஆட்டிடியூட் பண்ணுறான், காலை நக்கிறான், செருப்பு எடுத்து காட்டுறான் எஃப்ஜே, இந்த மாதிரி ஏகப்பட்டது பண்ணுறான். ஆதிரை என்னதானா வினோத் கிட்ட போய் கேவலமாக பண்ணிட்டு இருக்கா. காலை அப்படி தூக்கி வினோத் மேலே வந்து அப்படி தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்பொழுது நமக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. சண்டை போடும்போது பயங்கரமாக சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும், வினோத்தும் இதுக்கும். இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, காலை சும்மா போட்டு உட்காந்துருக்காரு, ஏன் காலை போடுறேன்னு சொல்லி மூஞ்சி மேலே வைக்கிறான். இப்போ இவங்களுக்குலாம் வந்து கொடுக்கணுமா பனிஷ்மெண்ட்டு கரெக்டாக? இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு சபரி வந்து நல்லது பண்ணிட்டானா, அவன் எதுவுமே பண்ணலையா, அதுக்கு சொம்படிக்கிறா கனி. பார்வதி பாயிண்ட்டை பிடிச்சி அடிக்கிறா. ஏங்க சபரி என்ன பண்ணது உங்களுக்கு தெரியலையா, இல்லை கண்ணு தெரியலையா உங்களுக்கு, இல்லை கண்ணு ஏதாவது விளங்காம போயிடுச்சா, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பார்க்கலையான்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறா. கனிக்கு அது பதிலே இல்லை, இல்லை கனி நல்லா தான் பண்ணா நல்லா தான் பண்ணான்னு சொல்லி சொம்படிச்சிட்டு இருக்கா. இதுக்கு தான் சொல்கிறேன், கனி வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சராக வந்து இந்த இதில் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓப்பனாக சொல்லுங்க, ஆமாம் சபரி தான் வரான், let's close the game, முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னால் தான் டீசென்ட்டு. அதை விட்டுட்டு வினோத் கூட என்ன பண்ணாருன்னு தெரியல, சபரி கூட வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருந்தான். வினோத் வந்து எதுவுமே அவங்கள தரக்குறையாக பேசல.
கவி தான் வந்து பேசிகிட்டு இருந்தான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேவா? அப்படி நக்கு காலை நக்குன்னு சொல்லி காலை காட்டினது, இந்த மாதிரி எஃப்ஜே கூட சேர்ந்து ஆட்டம் போட்டது, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது, பட்டிலிட்டே போகலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு கவலையே கிடையாது. நான் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். என்னுடைய நல்லவர் அப்புறம் செல்ல பிள்ளை எஃப்ஜேக்கு வந்து சொம்படிப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? நீ போய் ஏதாவது பண்ணிக்கிற, நான் உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி உட்காந்து அவங்க மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு வந்து வினோத் சப்போர்ட்டிவாக உட்காந்துட்டு இருக்காரு, கமருதீன் வந்திருக்காரு. மிச்சம் இந்த ரம்யா எச்சக்கலை என்ன பண்ணுது பாருங்க. இருக்கும்போது பார்வதி இருந்துட்டு இப்போ வந்து போயிட்டு எனக்கு போய் இது பண்ணுங்க, நான் போய் வரேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே இந்த மாதிரி போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஆ நம்ம இவருக்கு பக்கத்தில் திவாகர் பக்கத்தில் உட்காந்து இந்த பாட்டில் ரேட் பண்ணாங்க, இந்த பாட்டில் செக் பண்ணாங்க, அந்த பாட்டில் பண்ணுங்க, இந்த மாதிரி அங்கே இருக்கும்போது அங்கே பேசிட்டு இங்கே இருக்கும்போது இங்கே வந்து பேசிட்டு நடக்க உட்காந்து அப்படிங்கிறது தான். இப்போ இது இருந்தும் தெரிஞ்சிருச்சு கனியோட சொம்பு தான் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்வதி தெரிஞ்சால் ஓகே, பார்வதி வந்து நம்பிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஆஹா இதுதான்டா உண்மையில் டபுள் கேம் ஆடி இருக்கா நம்மளை வச்சு அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு புரிஞ்சா சரி. அப்புறம் இந்த ஆதிரை காலை தூக்குன மேட்ரு என்ன கருமம் இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ கேவலமாக இல்லை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பிக்பாஸ் இதை கூட்டி எச்சரிக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு எனக்கு பொறுத்த வரைக்கும். பிக்பாஸ் இந்த ஸ்டாஃப் அந்த டாஸ்க் வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கு என்னங்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.